உசிலம்பட்டி நகராட்சி நிர்வாகத்தின் செயல்பாடுகளால் எனது அலுவலகம் முன்பு உள்ள ஆக்கிரமிப்பை அகற்றவே போராட்டமாக உள்ளது என உசிலம்பட்டி ஆர்டிஓ ரவிச்சந்திரன் விவசாயிகள் குறை தீர்க்கும் கூட்டத்தில் புலம்பிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி வட்டாட்சியர் அலுவலகத்தில் மாதாந்திர விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் உசிலம்பட்டி வருவாய் கோட்டாட்சியர் ரவிச்சந்திரன், வட்டாட்சியர் பாலகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் உசிலம்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டு உசிலம்பட்டி ஐம்பத்தி எட்டு கால்வாய் திட்டத்தில் மதகுகளை சரி செய்ய வேண்டும், நகராட்சி பகுதிகளில் சாக்கடை கழிவு நீரை சுத்திகரிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும், குப்பைகள் எரியூட்டப்படுவதை தடுக்க வேண்டும், அரசு பேருந்துகளில் பெயர் பலகைகள் முறையாக இல்லை, சந்தைக்கு வரும் சாலையில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி குண்டும் குழியுமான சாலையை சரி செய்ய வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர். இந்நிலையில் தலையேற்று நடத்தி கொண்டிருந்த உசிலம்பட்டி வருவாய் கோட்டாட்சியர் ரவிச்சந்திரனும் பல்வேறு பகுதிகளில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி வரும் நான் எனது அலுவலகம் முன்பு உள்ள ஆக்கிரமிப்பை அகற்ற முடியவில்லை, நகராட்சி நிர்வாகத்தின் செயல்பாடுகளால் எந்த நடவடிக்கைகளும் எடுக்க முடியாமலும் மாவட்ட நிர்வாகத்திடம் பதில் சொல்ல முடியாத நிலையில் தவிப்பதாக புலம்பிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் நகராட்சி நிர்வாகம் சாலையோரம் மற்றும் ஆக்கிரமிப்பு பகுதிகளில் உள்ள வியாபாரிகளை முறைப்படுத்தி பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாத இடங்களை வழங்க வேண்டும் என வருவாய் கோட்டாட்சியர் ரவிச்சந்திரன் கேட்டுக்கொண்டார்.
கூட மறைச்சு வச்சிருக்காங்க. அப்ப நீங்க அதெல்லாம் நீங்க ஸ்ட்ரீட் வெண்டர் கொடுத்து அவங்க வந்து பிளான் பண்றாங்க.
சார்,
கிடையாது. எங்க போனாலும் இனிமே அப்ஜெக்ஷன் வந்துட்டு தான் இருக்கும். இருக்கிற இடத்த தக்க வச்சுக்கிறதுனா இதை நீங்க சரி பண்ணீங்கன்னா நம்ம தக்க வச்சுக்கணும். அதை மாதிரி பண்ணுவோம்.
இங்க பஸ் ஸ்டாண்ட்ல டிராபிக் போலீஸ் முன்னால போய் பாருங்க, தேவர் சிலையில தேவர் சிலையில தார் ரோடுக்கு முன்னால ஒரு பூ கடை.
அதெல்லாம் இங்க இருங்க. நீங்க வந்து இல்ல உட்காருங்க, சொல்லிடுறேன். உங்க தரப்பு தான் நானும் பேசிட்டு இருக்கேன். அது ஊரணின்னு இருக்கு, ஊரணி பக்கத்துல இருக்கு, ரோடு இருக்குது, அங்கிட்ட ஒரு மயானம் இருக்குது, அங்க ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு இடம் கிடக்கு. அந்த இடத்துல நாங்க எஸ்டிபி போட்டுருக்கோம். இந்த ஏரியா.